அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதத்துல என்னென்ன இயற்கை வேளாண் நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. நம்ம வானகத்துல 3 நாள் இயற்கை வேளாண்மை பயிற்சி பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்குங்க. பயிற்சி பங்களிப்பு 2300 ரூபாய். முன்பதிவு அவசியம். பதிவு செய்யறதுக்கு பின்வரும் எண்ண நீங்க தொடர்பு கொள்ளலாங்க. வானகத்துல 3 நாள் உயிராற்றல் வேளாண்மை பயிற்சி பிப்ரவரி 16, 17 மற்றும் 18ஆம் தேதி. வானகம் நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவம் நடத்தும் 1500 மரபு நெல் ரகங்களில் ஒரு நாள் வயல்வெளி சிறப்பு பயிற்சி. நாள் 4/2/2024 ஞாயிறன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. நன்கொடை ரூபாய் 500. இடம் அறிவர் மரபு விதை வங்கி, குரவப்புலம் கிராமம், வேதாரண்யம், நாகை மாவட்டம். முன்பதிவு அவசியம். பதிவிற்கு பின்வரும் எண்ண நீங்க தொடர்பு கொள்ளலாங்க. வானகத்துல ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் மூன்றாவது வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு அன்று 3 நாள் வேளாண்மை பயிற்சிகள் நடைபெறுங்க. நீங்க வானகம் அப்படின்ற ஆப்பை உங்களுடைய அலைபேசியில பதிவிறக்கம் செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா அங்க நடக்கிற நிகழ்வுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு மதுரை இயற்கை சந்தை குழு இயற்கை வேளாண்மை அறிமுக பயிற்சி. நாள் பார்த்தோம் அப்படின்னாக்க பிப்ரவரி 4, 2024. இடம் KVPS இயற்கை பண்ணை, மேலூர் நெடுஞ்சாலை, உலகநேரி, மதுரை. பயிற்சி கட்டணம் ரூபாய் 600. முன்பதிவிற்கு நீங்க பின்வரும் எண்ண தொடர்பு கொள்ளலாங்க. திருவண்ணாமலையில் மண் காப்போம் வழங்கும் காய்கறி சாகுபடி பயிற்சி. நாள் பிப்ரவரி 4 காலை 9 மணி முதல் 5 மணி வரை. ஈஷா இயற்கை விவசாய பண்ணை, நல்லவன்பாளையம், திருவண்ணாமலை. முன்பதிவு அவசியங்க. பயிற்சி கட்டணம் ரூபாய் 200. சூலூரில் இயற்கை வழி உழவர்களின் வார சந்தை எல்லா ஞாயிறும் மாலை 3 மணி முதல் 6 மணி வரை. கோவை கணபதியில் வார சந்தை எல்லா ஞாயிறும் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் செஞ்சோலை வாரசந்தை, கிழக்கு வீதி 5, இளங்கோ நகர், ஆவாரம்பாளையம். திண்டுக்கல் மாவட்ட இயற்கை உழவர்களின் நேரடி விற்பனை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 3 மணி முதல். இடம் ரவுண்ட் ரோடு, ரத்தினவிலாஸ் ஹோட்டல் அருகில், திண்டுக்கல் மாவட்ட இயற்கை உழவர்கள், திண்டுக்கல் மாவட்டம். சென்னை தாம்பரத்தில் நம்மாழ்வார் மக்கள் சந்தை நிகழ்த்தும் வள்ளுவம் இயற்கை சந்தை. நாள் பிப்ரவரி 4. அனுமதி இலவசம். மரபு விளையாட்டு திருவிழாவும் உண்டு. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் வள்ளுவர் குருகுலம் உயர்நிலைப் பள்ளி, GST சாலை, மேற்கு தாம்பரம். கிருஷ்ணகிரி இயற்கை விவசாயிகள் நடத்தும் மரபு சந்தை. இடம் BRC பள்ளி மைதானம், அம்மா பூங்கா அருகில், ஹவுசிங் போர்டு, கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து, கிருஷ்ணகிரி.
நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை. நாள் 4/2/2024. மதுரை இயற்கை சந்தை நாள் பிப்ரவரி 11, 2024. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் போத்தீஸ் குடோன், பழைய ஜவஹர் மருத்துவமனை, Aavin bus stop signal, KK Nagar, Madurai. பதிவு செய்ய பின்வரும் எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. சென்னை மாடித்தோட்டம் நண்பர்கள் சந்திப்பு நாள் பிப்ரவரி 4 மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை. இடம் தக்கர் பாபா வித்யாலயா, டி நகர், சென்னை. சூலூர் செஞ்சோலை நடத்தும் சிப்பிக்காளான் வளர்ப்பு பயிற்சி நாள் 4/2/2024 காலை 9:30 மணி முதல் 11:30 மணி வரை. முன்பதிவு அவசியம். 30 நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. இடம் செஞ்சோலை பண்ணை, சூலூர், கோவை. சிவகிரியில் பாரம்பரிய விதை திருவிழா நாள் 11/2/2004. இடம் சிவகிரி சேனை தலைவர் மேல்நிலைப்பள்ளி. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. முன்பதிவு அவசியம். பதிவுக்கு நீங்க பின்வரும் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். திருப்பத்தூர் மாவட்ட இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைக்கும் முதலாம் ஆண்டு பாரம்பரிய விதைகள் மற்றும் உணவு திருவிழா நாள் 4/2/2024. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர், அரசு மருத்துவமனை அருகில். தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு நடத்தும் இரண்டாம் ஆண்டு காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா பிப்ரவரி 18. அனுமதி இலவசம். இடம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி, வேலூர். இந்த காணொளி யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க பகிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்துல ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலும் என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்க வந்து மெயில் பண்ணி விடுங்க. நம்ம வந்து நல்ல தகவல்களை பகிரலாங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.